Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இரவு ஓர் அதிசயம் நடக்கும். உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள். ஆம் செல்லமே, இதை ஒரு முறை கேள். இது உன் சாய்பாபாவின் உத்தரவு. என் செல்லப்பிள்ளை, நீ எதற்கெடுத்தாலும் ஒரு சலிப்பு, என்ன வாழ்க்கை இது, என்ன உலகம் இது என்று ஒவ்வொன்றாக தோன்றுகிறன்றதா உனக்கு? அப்படி என்றால் பிழை உன்னிடம்தான் உள்ளது. உன் இலக்கை சரியாக தேர்ந்தெடுத்து அதை நோக்கி பயணம் செய். செயல்களின் வடிவம் சிந்தனையில் இருந்துதான் ஆரம்பிக்கின்றது. காலம் தாழ்த்தாதே. வாழ்க்கையை வீணடிக்காமல் பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டால் உன் எதிர்காலம் செழிப்புடன் இருக்கும் என்பதில் துளி அளவு கூட சந்தேகமே இல்லை. உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது என்பது எனக்கு தெரியும். கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய். என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்கிறாய். ஆம் செல்லமே, நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்தும் கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபட துடிக்கிறாய். மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கத்தான் போகிறது. இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்துவார்கள். நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். உன்னை தேடி வசதி வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். உனது எதிர்காலத்தை நிர்ணயித்து விட்டேன். ஏனென்றால் நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை எழுதி கொண்டு உள்ளேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன். உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். சர்வசாதாரணமாக என்னை நினைத்து விடாதே. அனைத்தும் அறிந்தவன் நான். மற்றவர்கள் மத்தியில் நீ சிறந்து வாழப்போகிறாய் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்ன தெரியுமா? உனக்கென்று இடப்பட்ட கட்டளை எதுவோ அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்வில் துயரத்தை தந்த சம்பவங்கள், நெஞ்சை தாக்கிய நிகழ்ச்சிகள், உன்னை வேதனைப்படுத்திய செயல்கள், துரோகம் செய்தவர்கள் என நீ கடந்து கடந்து போனதையே பற்றி நினைத்து கவலை கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, முடிந்தவை முடிந்தவையாகவே இருக்கட்டும். இனி வரும் நாட்கள் உனக்கானது. உனக்கான மகிழ்ச்சி பல காத்திருக்கிறது. எப்போதும் நீ மகிழ்ச்சியோடு தான் இருக்கப் போகிறாய். அன்பு நிறைந்து, அறிவு நிறைந்து, பண்பு நிறைந்து வாழப்போகிறாய். தன்னம்பிக்கை உள்ள உன்னிடத்தில் எல்லா நன்மைகளும் பெருமைகளும் சேர்க்கும் நல்ல விஷயங்கள் எல்லாமே உன் வீட்டில் நடக்கத் துவங்கப் போகிறது. எல்லாம் போய்விட்டது, இனி ஒன்றுமே இல்லை என்று கூறுவதையெல்லாம் விட்டுவிடு. யாராலும் பறித்து கொண்டு செல்ல முடியாத உயர்ந்த செல்வமான நல்ல உள்ளம் உன்கிட்டதான் இருக்கிறது. நடக்கப் போகிற உண்மையான விஷயங்களைத்தான் உனக்கு அருள்வாக்காக இத்தனை நாள் சொல்லிக் கொண்டிருந்தேன். ஆகவே என் வார்த்தைகளை வெறும் பேச்சாக மட்டும் எடுத்துக்கொண்டு என்னை நினைத்தால் வெறும் வார்த்தையோடு முடிந்து போய்விடும்.
உன் கஷ்டத்தையும் கண்ணீரையும் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன். உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கப் போகும் மாதம் நல்ல நாள்தான் இது. அனைத்தும் சரியாகி உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வந்துவிடாதா சாயப்பா, ஏதாவது ஒரு அற்புதத்தை செய்திட மாட்டீங்களான்னு தினமும் ஏக்கத்தோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாய் தானே. இதோ உன்னுடைய ஏக்கங்கள் எல்லாவற்றையும் தீர்த்து உனக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கையை உன் சாயப்பா கொடுக்கத்தான் இதோ வந்துவிட்டேன். இனி நமக்கு நல்லது நடக்குமாங்கிற கேள்வியே உன் மனதில் இருந்து முதலில் தூக்கி எறி. நீ போகும் பாதை இருட்டாக இருந்தால் அதை வெளிச்சமாக கொண்டு போய் வெளிச்சத்தில் நீ பயணிக்க கற்றுக்கொள். அதேபோல்தான் இந்த உலகத்தில் அதிகம் பேசாதவனை உலகம் அதிகம் விரும்புகிறது, சரிதானே? அதேபோல் அளந்து பேசுபவனை அதிகம் மதிக்கிறது. அதிகமாக எது எதில் செயல்படுபவனையே கைகூப்பி தொழுகிறது இந்த உலகம். கற்ற அறிவையும் பெற்ற செல்வத்தையும் இறுதி காலம் வரை மற்றவர்களுக்காக செலவிடு. நம்முடன் வாழ்வோரை புரிந்து கொள்வதற்கு நம்மை முதலில் நம்மை புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை குறையும் போது ஒவ்வொரு மனிதனும் நெறியற்ற கொள்கையை மேற்கொள்கிறான். ஆகவே சலித்து கொள்பவன் ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள ஆபத்தை பார்க்கிறான். சாதிப்பவன் ஒவ்வொரு ஆதி ஆபத்திலும் உள்ள வாய்ப்பை பார்க்கிறான். ஆகவே மகிழ்ச்சி என்ற உணர்ச்சி மட்டும் இல்லாவிட்டால் வாழ்க்கை என்பது சுமக்க முடியாத பெரிய சுமையாக இருக்கும். உலகம் ஒரு விசித்திரமான கல்லூரி. ஆம் செல்லமே, உலகம் ஒரு விசித்திரமான கல்லூரி. இங்கே பாடம் சொல்லிக் கொடுத்து தேர்வு வைப்பதில்லை. தேர்வு வைத்த பிறகே பாடம் கற்பிக்கப்படுகிறது. நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கிறதா? சிக்கனம் என்பது ஒருவன் பணத்தை எவ்வளவு குறைவாக செலவு செய்கிறான் என்பதை பொறுத்தது அல்ல, அதை அவன் எவ்வளவு உபயோகமாக செலவிடுகிறான் என்பதை பொறுத்தது தான் ஆகும். ஆகவே எதை இழந்தீர்கள் என்பதல்ல முக்கியம், என்ன மிச்சம் இருக்கிறது என்பதே முக்கியம். அரிய சாதனைகளை அனைத்தும் வலிமையினால் செய்யப்பட்டவை அல்ல, விடாமுயற்சியினால் தான் செய்யப்பட்டது. முன்னோக்கி செல்லும்போது கனிவாயிரு. ஒருவேளை பின்னோக்கி வர நேரிட்டால் யாராவது உதவுவார்கள் நிச்சயமாக. அதேபோல் ரகசியத்தை வெளிப்படுத்தியவனுக்கும் துக்கத்தை வெளி வெளிப்படுத்தாதவனுக்கும் மனதில் நிம்மதியே இருக்காது. எல்லோரையும் நம்புவது அபாயகரமானது. ஒருவரையும் நம்பாமல் இருப்பது இன்னும் அதைவிட அபாய அபாயகரமானது. எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு மருந்துகள் உள்ளன. எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு மருந்துகள் உள்ளன என் செல்லமே. ஒன்று காலம், இன்னொன்று மௌனம். ஆகவே காலம் பதில் சொல்லும், மௌனம் உன்னை உனக்கானது நல்லதை செய்யும். எல்லோரும் தம்மை விட்டுவிட்டு வேறு யாரையோ சீர்திருத்த முயல்கிறார்கள். ஆசையில்லாத முயற்சியால் பலனில்லை. முயற்சியே முயற்சியே இல்லாத ஆசையில் ஆசையால் பயனில்லை. செயல் புரியாத மனிதனுக்கு தெய்வம் ஒருபோதும் உதவி செய்யாது. அதேபோல்தான் சண்டைக்கு பின்வரும் சமாதானத்தை விட என்றும் சண்டையே இல்லாத சமாதானம்தான் வேண்டும். நான் ஒன்று சொல்லட்டுமா என் செல்லப்பிள்ளையே? நேற்றைய பொழுது நிஜமல்ல, நேற்றைய பொழுதும் நிஜமில்லை, நாளைய பொழுதும் நிச்சயமில்லை. இன்றைக்கு மட்டுமே தான் நம் கையில் இருக்கிறது. ஆகவே மகிழ்ச்சியாய் நீ வீணாக்கிய தருணங்களை எல்லாம் வீணானவை அல்ல. பழமையை பற்றி ஒன்றும் தெரியாமல் புதுமையை சிறப்பாக படைக்க முடியாது. வாசிப்பு பழக்கம் என்பது அருமையான ருசி, அழகான பசி. ஒரு முறை சுவைக்க பழகிவிட்டால் அது தொடர்ந்து வரும். நீ விரும்புவது ஒருவேளை உனக்கு கிடைக்காமல் போகலாம். ஆனால் உனக்கு தகுதியானது உனக்கு கண்டிப்பாக கிடைத்தே தீரும். ஆம் செல்லமே, அது என்ன தெரியுமா? அறிவு ஒன்றுதான். அந்த அறிவு ஒன்றுதான் அச்சத்தை முறிக்கும் அரிய மருந்து. அறிவை வளர்த்து கொண்டால் இந்த உலகத்தில் எல்லா விதமான பயங்களும் அகன்றுவிடும் உனக்கு. சில நேரங்களில் உனக்கு தவறு நேர்ந்து விடுமோ என்று அஞ்சி அஞ்சி எந்த செயலையும் செய்யாமல் பின்வாங்குவது இழி இழிவானது என் செல்லமே. அதேபோல்தான் உன் வாழ்வில் தொழிலில் சறுக்கல்கள் கஷ்டங்களை சந்தித்துள்ளாய் என்றால் நீ வாழ்க்கையில் வெற்றி பெடைய வெற்றியடைய தகுதி விட்டா தகுதியாக்கி விட்டாய் என்று அர்த்தம். நாலு படிகள் ஏறும்போது இருபடி சறுக்கலாக இறங்கிவிட்டால் அது தோல்வியே அல்ல. வெற்றி பெற்றவருக்குத்தான் அதன் உழைப்பின் அருமை தெரியும். தோல்விகளை பார்த்த பிறகுதான் உழைப்பின் அர்த்தம் தெரியும், வாழ்க்கையின் அர்த்தமும் புரியும். அதனால் எல்லாம் சரியாகி எல்லாமே வாழ்க்கையில் சரியாகிவிடும் என் செல்லமே. பயப்படாதே, உன் சாயப்பா நான் இருக்கிறேன். கலங்காதே. உன் மனதில் உள்ளதை கூறிய எனக்கு உனக்கு அதை சரி செய்து வழி நடத்த நல்ல வாழ்க்கையை இனிமையாக வாழ வைப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.